liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேற்று பெய்த மழையில் முளைத்த விஷக்காளான் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று எதிர்க்கட்சி தலைவரான edappadi palani swamy அவர்கள் ஒரு விமர்சனமானது செஞ்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் அவரை பற்றியே சொல்லியாரு. edappadi edappadi தான் நேற்று பெய்த மழையில் இன்னை வந்தவர். வயசு இருபத்தஞ்சி மேலே அவருக்கு ஆகுது இல்லையா, அதனால அந்த அனுபவம் இருக்கும். வேற அரசியலோட அனுபவம் இல்லை. அதாவது மீன் குஞ்சிக்கு நீந்த சொல்லி கொடுக்காண்டாம். உதயநிதி அந்த பாரம்பரியத்திலே வந்தவர். அவருக்கு அரசியல் யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அவர் என்னைக்கு முளைச்சாராம்? அவர் முளைச்சதுக்கு பிறகு தான் இவர் முளைச்சாருன்னு அவர் சொல்கிறாரு. அவரோட இவர் ஒரு நல்ல காலம் தான். அனுபவம் ஏன் நல்ல அவர் குடும்பத்திலேயே அரசியல்வாதி நல்ல அனுபவம் இருக்குது. அவங்க குடும்பத்தோட அனுபவம் உள்ள குடும்பம் என்ன இருக்குது அரசியலுக்கு? அப்போ அதான் அவங்க பக்கம் வா வாழையடி வாழையே அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா அரசியலுக்கு. இதோட என்ன அனுபவம் வேணும்? குடும்பமே அரசியல் குடும்பம் தானே அது.
அது அவங்களோட விருப்பம். அது மக்கள் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை இல்லை அது நார்மல் பப்ளிக் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு எய்மில் இருப்பாங்க. இப்போ வந்து எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில் அவர் ஏதாச்சும் சொல்லுவார். இல்லை அப்படி கிடையாது, அவங்க தாத்தாலேருந்து பார்த்துருப்பார்ல அவர். அப்புறம் அந்த தாத்தாவோட எக்ஸ்பீரியன்ஸ் இவரும் கொஞ்சமாச்சும் இருக்கணும்ல. இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கார் தாத்தா கூட ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு வருஷமாக அவர் இருக்கிறாரு. அப்போவே தெரியும்ல ப்ரியாரிட்டி யாருன்னு.
இது மறைக்கிறோமா? அது டெஃபினட்டாக அது சொன்னது தப்பு. இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு வழியே விட்டுட்டு அவர் வந்து அவர் வயசுக்கு அவர் சொல்கிறாரு. இவருக்கு இன்னும் சாதிக்க வேண்டிய வயசு நிறையா இருக்குது. டெஃபினட்டாக அவர் நிச்சயமாக உதயநிதி நிறையா சப்போர்ட் பண்ணி இன்னும் மேலே வருவார்.
அவர் அவர் பேச தெரியல பேசுகிறார், வேறு இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு அவர் பேச தெரிஞ்சால் இதெல்லாம் பேச மாட்டார். இப்படி அனுபவம் இல்லாமல் பேசுகிறார். சொல் கேட்டார் இல்லையா, அவருக்கு அனுபவம் இருக்கான்னு. இவருக்கு அனுபவம் இல்லை.
அவர் அப்பப்போ எதனா சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. அவர் சொல்கிறது குறை சொல்லிட்டு தான் இருப்பார். அதுக்காக வந்து காளாங்கலாம் சொல்ல எப்படி எடுத்துவாங்க? அதுலேயும் காளான் தான் இருக்குது. அது ரெண்டு கட்சி இல்லை, ரெண்டு இது ஓடிது இல்லை. அப்போ அதில் இருக்குதுல்ல, உன்னை பற்றி அவங்க அவங்கள பற்றி சொல்கிறாங்கல்ல, அப்போ அப்படி அப்படி இருக்கும். இவரை பற்றி சொல்கிறதுக்கு இவருக்கு என்ன ஆகுது? அந்தந்த கட்சி வந்து அவங்கவுங்களுடைய இதுதான் தெரியும். அவங்க சரி எப்படி அவரை பற்றி இவர் சொல்லி இவர் இவரை பற்றி அவர் சொல்ல முடியும்?
அப்படி இல்லை, அவங்க குடும்பமே அரசியல் குடும்பம் தான். அந்த காலத்துலேருந்து அரசியலில் இருக்காங்க அவங்க. அதனால் அவரை நேற்று முளைச்ச காளான்னு சொல்ல முடியாது. அனுபவம் கொஞ்சம் கம்மியாக பற்றாக்குறையாக இருந்தாலும் அரசியல் குடும்பம் தான், நேற்று முளைச்ச காளான் கிடையாது.
அதெல்லாம் எப்படிம்மா சொல்ல முடியும்? அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக அந்த அரசியலில் இருக்கிறாங்க. அந்த அரசியலில் இருக்கிறப்போ ஒரு அப்பா செய்கிற படிப்பை வந்து புள்ள படிக்க மாட்டானா? இல்லை ஒரு தாத்தா செய்கிற படிப்பை வந்து புள்ள படிக்க மாட்டானா? கொஞ்சத்துக்கு கொஞ்சம்னா தெரியும்ல. அது எப்படி நேற்று பெஞ்ச காலையில் இப்போ முளைச்ச காலாம்னு சொல்லுறது? விவசாயம் அதை எப்படி சொல்லுறது? தவறு தானே. இப்போ அப்பா வாத்தியார் இருந்தால் புள்ள அந்த கோச்சிங் இருக்காதா? இருக்குல்ல. அப்படி சொல்ல முட்டாள்னு சொல்லுறது தப்பு. இந்த விசகாலன்னு ஒன்று தான், முட்டாள்னு சொன்னதும் ஒன்று தான் என்ன அப்படின்னு தவறாச்சு. அவங்க அந்த இதுல இருக்கிறாங்கல்ல, வேறு தொழில் இல்லை, அதே தொழிலில் தானே இருக்கிறாங்க.
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், என்னுடைய எக்ஸ் வயசுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், சொல்ல முடியாது. இவர் நிறைய இன்னும் அச்சீவ் பண்ண வேண்டியது நிறையா சான்சஸ் நிறையா இருக்குது உதயநிதிக்கு. அவர் அந்த ஸ்கில்லை அவர் இம்ப்ரூவ் பண்ணிக்குவார். இவர் இருபத்தஞ்சி வருஷம் ஒரே நாளில் வரலை. இவருக்கு வயசு வந்து இப்போ தான் சின்ன வயசு தான். அதனால் அவரோட இன்னும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எவ்வளோ இருக்கோ அவ்வளோவும் இவர் வந்து இறக்குவார். வேர்ல்டு வைடாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவருக்கு. அந்த எக்ஸ்போஷர்ஸ்லாம் கிடையாது. நிச்சயமாக இவர் வந்து அச்சீவ் பண்ணி காட்டுவார். அவருடைய ஏஜில் என்ன இருக்கணுமோ அதை லேர்ன் பண்ணிக்கிட்டு அவர் வந்து இது பண்ணுறாரு, டிஸ்பேச் பண்ணுறாரு. நிச்சயமாக அவர் வந்து நல்ல ஒரு லீடராக கண்டிப்பாக வர்றதுக்கான குவாலிட்டிஸ் அவர்கிட்ட நிறையா இருக்குது.
நல்லா இருக்குது, இளைஞர்களுக்கு ஏற்றாப்புல நல்லா இருக்குது, பொதுமக்களுக்கு நல்லா இது பண்ணுறாரு. இனி உள்ள காலத்துக்கு அவர் மாதிரி உள்ள ஒரு தலைவர் தான் நல்லா இருக்குது. அவருடைய எந்த செயல்பாடும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை.
இல்லை, நீங்கள் தான் பார்க்க தான் செய்யுது. இப்போ இங்கே மழை பெய்யுது, காலையில் பெய்த மழை சாயங்காலம் என்ன செய்யற? ஒரு சொட்டு தண்ணி தேங்கையில் எல்லாம் ஓடிட்டு. அந்த சும்மா அப்படி இல்லையே. எத்தனை நாள் படகு போக்குவரத்து நடந்தது, இப்போ ஒன்றுமே இல்லையே. அதே ஒரே எடுத்துக்காட்டு போதுமே.
அனுபவம் இல்லைன்னா அப்பாவுடைய இது இங்கே இவருக்கு இருக்குமா இருக்குதா? ஒரு அளவுக்கு இருக்கும். இப்போ கலைஞர் இருந்தார். கலைஞருக்கு அடுத்து யார்? ஸ்டாலின். அவருக்கு இருக்கும்போது அவர் அந்த கற்றுன்னு இருக்கலாம்ல, அவருக்கு இருந்திருக்குல்ல. அப்போ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
பட் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன் ஃபியூச்சரில் இன்னும் நல்லா டெவலப் ஆகணும்னு எதிர்பார்க்குறோம். எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லத்தானே செய்வாங்க.
இப்போ இருக்க சூழ்நிலை அப்படி பேசினா தான் ரீச் ஆகும். ஆமாம், கமர்ஷியல் பீப்புள்கிட்ட கமர்ஷியலாக பேசினா தானே ரீச் ஆகும்.
நீ ஒன்றா வந்து இப்போ புதுசாக வந்து அரசியலில் வந்து சிஎம்மாக திடீர்னு உக்காந்து நாலு பேர் பொதுமக்கள் பார்த்து உன்னை தேர்ந்தெடுத்து சிஎம் ஆகியிருந்தா நீ பேசலாம். நான் சிஎம் சிஎம்னு நாலரை வருஷமாக நீ பாட்டு பாடினிய, பொதுமக்களுக்கு வந்து ஓட்டு போட்டு நீ சிஎம் ஆயிருந்தா பரவாயில்ல, நீ பேசுறதுல பிரயோஜனம் இருக்குது. நீ விஷ கலாமெல்லாம் சொல்றதெல்லாம் வேஸ்டான பேச்சு. ஏதோ அந்த பையன் இப்போ வந்துக்கிறாப்புலையே உதயநிதி இருக்கட்டும், எங்களால் முடிஞ்சு நாங்கள் வரோன்னு தான் பேசணுமா கண்டி. விஷ கலம்னா தாத்தா தாத்தாவோட புள்ள, புள்ளைக்கு புள்ள, அவங்க அந்த படிப்பில் தானே இருக்கிறாங்க. அந்த படிப்பில் இருக்கிறவங்க வந்து அதில் வராங்கன்னா நேற்று பேஞ்ச மழையில இப்போ முளைஞ்ச விஷ கலாம்லாம் அதெல்லாம் சொல்ல தவறு.
அவருக்கு வந்து அவரோட ஒரு டீம் வந்து சரியான டீமாக கிடையாது. அவருக்கு கீழே பேக்ரவுண்டும் ஒன்றுமே கிடையாது. அவருக்கு கூட இருக்கிறவங்க எல்லாருமே அதுலேருந்து அவர் நிறையா லேர்ன் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. இவங்களுக்கு அந்த மாதிரியான இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி ஒரு பேஸ் வந்து கிரியேட் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ அதனால் அந்த பேஸ் இருக்கிறதுனால இவர் அச்சீவ் பண்ணுவாருங்கிற கான்ஃபிடன்ஸ். அதை நிச்சயமாக அவர் அவாய்ட் பண்ணணும்.
அது தப்பு தானேம்மா. அது இப்போ விஷம் அதுலேயும் இருக்குதே, விஷம் அதுல இருக்குல்ல. அந்த கட்சியிலே அந்த கட்சியிலே இருக்குதுல்ல. அந்த கட்சி ஒன்று பட்டு இருந்தால் ஏன் வந்து அங்கே இவரை இவ இதுலேருந்து உதயம் மாறுதுன்னா அவ ரெண்டு பிரிவாக பிரிஞ்சுது. கட்சி பிரியல, அதே கட்சி அப்படியே தானே இருக்குது.
நேற்று வந்து சொன்னால் அதுக்கு முன்னால் அவர் அப்பா வந்திருக்காரு, அப்பாவோட அப்பா வந்திருக்கிறாரு, எல்லாமே அவங்களுக்கு இருக்கு இல்லையா? edappadi இன்றைக்கி தானேங்க வந்தார். என்றைக்கு தெரியும் edappadi உங்களுக்கு? edappadi இன்றைக்கி வந்தவர் தானே. நம்ம எப்போ எவ்வளோ ஜெயலலிதா இறந்த பிறகு தான் edappadi தெரியும், அதுக்கு முன்னால் தெரியுமா? தெரியாது தானே.
ஆனால் அரசியலில் இன்னைக்கு இப்படி பேசுகிறாங்க, நாளைக்கு அப்புறம் ஒன்றும் சேர்ந்துக்கிடுவாங்க ஒருத்தர் ஒருத்தர். எதுனாலும் வாய்க்கு வந்ததெல்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் கை கோத்துக்கிறாங்க, பார்க்குற இடத்துல திட்டிக்கிறாங்க, அப்புறமா பார்க்குற இடத்துல கை கொடுத்துக்கிறாங்க. அதனால் இது நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. எதிர்கட்சி தலைவராக இருந்தால் பேசணும்ல, பேசினா தானே அவங்க மீடியாவுக்கு வருவாங்க, இல்லைன்னா வர மாட்டாங்களே. வீட்டில் கம்முன்னு உட்கார்ந்தா கம்முன்னு தான் இருக்கணும். ஏதாவது இது சண்டை கம்மண்டாங்கன்னு பேசினா தான் பாப்புலர் ஆகும். இல்லைன்னா edappadi யை இன்றைக்கி யாரும் நினச்சி பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பேச்சு வந்தால் தான் எல்லோரும் திரும்பி இப்போ அதுக்காக தான் நீங்கள் பேட்டியே எடுக்கீங்க, இல்லைன்னா எடுக்க முடியாது. அவர் அந்த கேள்வி கேட்க போய் தான் நம்ம பேட்டிக்கு வந்திருக்கீங்க, இல்லைன்னா வர மாட்டீங்க. அதனால தான் எல்லாம் விளம்பரம் தான், வேறு என்ன.
அவருக்கு மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. முதிர்ச்சியின்மை தான் காட்டுது அது.
நல்ல செயல்பாடு தான் இருக்குது. நல்லபடியாக நல்லபடியாக தானே செயல்பாடு பண்ணுறாங்க. இப்போ ஒரு அப்பா வந்து அரசியலை குத்துட்டு போகிறாரு, நான் செய்கிறது எப்படி இருக்குதுன்னு பாரு. அவன் புள்ள என்ன தெரியுமா நினைப்பான், அப்பனோட பேர் எடுக்கணும்னு தான் பார்ப்பான். இப்போ கலைஞர் கலைஞர் செஞ்சதை விட அவங்க புள்ள என்ன செஞ்சார் மு க ஸ்டாலின், நம்ம அப்பாவோட பேர் எடுக்கணும் அப்படிதான் பார்ப்பான். இவனை இப்போ துணை முதலமைச்சர் ஆகணும்னு அவர் என்ன நினைப்பார், நம்ம அப்பாவோட பேர் எடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. மேலே மேலே பேர் வரணும் தான் பார்ப்பாங்க. அந்த போஸ்டிங் வந்து வேறு யாருக்கிட்டனா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, உதயநிதி குத்த போஸ்டிங் வேறு யாருக்குன்னா கொடுக்குறாங்க அவங்க கட்சியில் இருக்கிறவங்களுக்கு. அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, ஸ்ட்ரைட்டாக போய் பார்க்க மாட்டாங்க. ஒரு நாலு பேர் அனுப்புவாங்க, நீ போய் பார்த்துட்டு வான்னு. இவன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுக்கு எல்லாமே வந்து பார்க்குறான்ல. அவங்க குடும்பத்தில் அந்த வாரிசில் வரவங்க வந்து அனுபவம் இல்லாத இருக்காது.
செயல்பாடுகள்னால் வந்து இப்போ வந்திருக்காரு, கூடிய சீக்கிரத்தில் அவரும் வந்து கொஞ்சம் இது வரணும்ல, அப்பாவுக்கு ஈக்குவலாக வரணும்ல. அதனால் வந்து பொதுப்படியாக பார்த்தீங்கன்னா எப் யாருமே எந்த தொழில் கற்றுக்கும் போது கற்று கற்று அவங்க உட்காரும் போது தான் தெரியும் எல்லாமே. அவரும் வந்து கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் எல்லாத்துலேயுமே இம்ப்ரூவோட பெரிய ஆள் வரலாம். அன்றைக்கி அவரே முதலமைச்சராக உட்காந்து அவர் பண்ணும்போது அது டேலண்ட் வந்துடும். இப்போது ஒன்றும் இல்லை, இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி அந்த கட்சி குறை சொன்னால் தான் வந்து ஒரு இதில் மீடியாவில் வந்து கொஞ்சம் இது ஃபேமஸ் ஆக முடியும்.
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், என்னுடைய எக்ஸ் வயசுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், சொல்ல முடியாது. இவர் நிறைய இன்னும் அச்சீவ் பண்ண வேண்டியது நிறையா சான்சஸ் நிறையா இருக்குது உதயநிதிக்கு. அவர் அந்த ஸ்கில்லை அவர் இம்ப்ரூவ் பண்ணிக்குவார். இவர் இருபத்தஞ்சி வருஷம் ஒரே நாளில் வரலை. இவருக்கு வயசு வந்து இப்போ தான் சின்ன வயசு தான். அதனால் அவரோட இன்னும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எவ்வளோ இருக்கோ அவ்வளோவும் இவர் வந்து இறக்குவார். வேர்ல்டு வைடாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவருக்கு. அந்த எக்ஸ்போஷர்ஸ்லாம் கிடையாது. நிச்சயமாக இவர் வந்து அச்சீவ் பண்ணி காட்டுவார்.